சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். தை அமாவாசை பற்றி நிறைய பதிவுகள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு, அமாவாசை நாட்கள்ல காய்கறிகள்ல வாழைக்காயை கட்டாயம் சேர்க்கறதுக்கான காரணம் என்னங்கிறத பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அதே மாதிரி தர்ப்பணம் கொடுக்கறப்போ அதை செஞ்சு வைக்கிற பிராமணருக்கும் தானமா வாழைக்காயை கொடுக்கறது உண்டு. அமாவாசை அன்னைக்கு சமைக்கிற காய்கறிகள்ல வாழைக்காய் வந்து கட்டாயம் இடம்பெறணும். அதோட பாகற்காய், பிரண்டை மற்றும் பலாக்காய்களுக்கும் தனியா முக்கியத்துவம் உண்டு. இதுக்கு ஒரு புராண கதையும் உண்டு. அதை பத்தி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அமாவாசை விரத சமையல் மற்றும் அமாவாசை தர்ப்பணம் கொடுக்குறப்போ அந்தணருக்கு கொடுக்குற பொருட்கள்ல வாழைக்காய் வந்து கட்டாயம் இருக்கணும்ன்றது ஐதீகம். வாழையடி வாழையா நம்மளோட குலமும் வளரணுன்றதுக்காக தான் வாழைக்காய் வந்து இதுல பயன்படுத்தப்படுது. ராஜ வம்சத்தை சேர்ந்த விஸ்வாமித்திரர் புகழ்பெற்ற ராஜரிஷி. இவரோட கடுமையான தவ பயனால பிரம்ம ரிஷியா உயர்ந்தாரு. இவர் வசிஷ்டரோட வாயால பிரம்ம ரிஷின்ற பட்டத்தையும் பெற்றாரு. ஆனா இப்படி பட்டத்தை இவர் பெறுறதுக்கு முன்னாடி இவருக்கும் வசிஷ்டருக்கும் மோதல் இருந்தது. ஒரு சமயம் வசிஷ்ட முனிவர் விஸ்வாமித்திரரை சந்திச்சு தன்னோட வீட்டுல சிரார்த்தம் செய்ய இருக்கிறதுனால நீங்க எங்களோட வீட்டுக்கு வந்து உணவு சாப்பிடணும்னு அழைப்பு விடுத்தாரு. வசிஷ்டர் வந்து விஸ்வாமித்திரர் ரெண்டு பேருமே பயங்கரமான கோபக்கார முனிவர்கள். வசிஷ்டரோட இந்த அழைப்பை ஏற்ற விஸ்வாமித்திரர் தனக்கு ஆயிரத்தி எட்டு காய்கறிகளை கொண்டு உணவு சமைக்கணும்னு சொன்னாரு. இதை கேட்ட வசிஷ்டர் தகிச்சு போயிட்டாரு. ஆயிரத்தி எட்டு காய்கறிகளா? அத்தனை வகை காய்கறிகளுக்கும் எப்படி நாங்க தேடி பிடிக்கிறது, எப்படி சமைக்கிறதுன்னு குழப்பம் அடைஞ்சாரு. ஆனா கிட்டக்க இருந்த வசிஷ்டரோட மனைவி தீவிர பதிவிரதையுமான அருந்ததி விஸ்வாமித்திரரோட வார்த்தைகளை ஏற்று, நீங்க சொன்னபடி ஆயிரத்தி எட்டு காய்கறிகளை சமைச்சு பரிமாற சுவாமின்னு பணிவோட பதிலளிச்சா. சிரார்த்தம் கொடுக்கிற நாளும் வந்தது. ரிஷிகள்ல பிரம்ம ரிஷி பட்டம் வாங்கின விஸ்வாமித்திரரும் உணவு சாப்பிடறதுக்காக வந்தாரு. வாழை இலை போட்டு உணவுகளை பரிமாற தொடங்கினா அருந்ததி. முதல்ல எட்டு வாழைக்காயை வச்சா. அதுக்கப்புறமா பாகற்காய், பிரண்டை, பலாக்காய்னு பரிமாறி முடிச்சுட்டு ஆயிரத்தி எட்டு காய்கறிகள் பரிமாறி ஆகிவிட்டது சுவாமின்னு பணிவோட விஸ்வாமித்திரர்கிட்ட சொன்னான். இதை கேட்டு ஆத்திரமடைஞ்ச விஸ்வாமித்திரர், என்ன இது, நான் ஆயிரத்தி எட்டு காய்கறிகள் சமைச்சு பரிமாற சொல்லி கேட்டா நீ நான்கு காய்களை மட்டும் எனக்கு வச்சு பரிமாறிட்டு ஆயிரத்தி எட்டு காய்கறிகள் பரிமாறியாகி விட்டதுன்னு சொல்லி என்ன அவமானப்படுத்துறா அப்படின்னு சொல்லி கோபம் அடைஞ்சாரு. அதுக்கு அமைதியா பதிலளிச்ச அருந்ததி, சுவாமி உங்களுக்கு தெரியாதது எதுவுமே கிடையாது, எல்லாம் தெரிஞ்ச நீங்களே இப்படி கேட்டு கோபப்படலாமா? சாஸ்திரங்கள் என்ன சொல்லுது? பாகற்காய் நூறு காய்கறிகளுக்கும், பிரண்டை முன்னூறு காய்களுக்கும், பலாக்காய் அறுநூறு காய்கறிக்கும் சமமாகும். அதனால இது வந்து ஆயிரம் காய்கறிகள் ஆயிடுச்சு. இது எட்டு வாழைக்காய் வச்சிருக்கிற மொத்தம் ஆயிரத்தி எட்டு காய்கறிகள்னு ஆயிட்டுன்னு சொன்னா. இதை கேட்டு சாந்தமடைஞ்ச விஸ்வாமித்திரர் அருந்ததியோட புத்தி கூர்மையையும் சாஸ்திர முறைப்படி நடக்கிற குணத்தையும் கண்டு வியந்து போய் அருந்ததியையும் வசிஷ்டரையும் ஆசீர்வதிச்சுட்டு போனாரு. சாஸ்திரங்களே சொல்லப்பட்டிருக்கிறது காரணமா தான் உயர்வா இந்த நான்கு காய்கள் மட்டும் அமாவாசை சமையல்ல முக்கியமா இடம் பிடிக்குது. அமாவாசை நாட்கள்ல துவரம் பருப்புக்கு பதிலா பாசி பருப்பு வச்சு சமைக்கலாம். கீரை, முள்ளங்கி, உருளை, பீன்ஸ், கத்தரிக்காய், முட்டைக்கோஸ், முருங்கைக்காய், கோவக்காய் இந்த காய்கறிகளை சமைக்க கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.